சூரிய நமஸ்காரம் புரிதல்.
AishwaryaJathakalaya, உங்கள் ஜோதிடர் KS Ravindran. நமஸ்காரம்.
தினமும் காலை வேளையில் ஸ்நானம் புரிந்த பின்னர் சூரிய நமஸ்காரத்தை 12 முறையாவது முறையாக புரிந்து கொள்வது என்பது பல நன்மைகளை தரும். இயன்றால் இதனை சூரியன் உதிக்கவிருக்கும் 50 நிமிடங்களுக்கு முன்னதாக புரிய ஆரம்பித்தால் மிகவும் நன்று. ஒவ்வொரு ஊருக்கும் சூரிய உதயம் காலம் தினமும் தினம் மாறுபடும். எனவே இதனையும் தெரிந்து கொள்வது நன்று. இது போன்று இயலாதவர்கள் ஏற்கனவே கூறியவாறு காலை ஸ்நானம் புரிந்த பின்னர் உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் கிழக்கு திசையுள்ள ஆகாயத்தை பார்த்தபடி தாங்கள் நின்று கொண்டிருக்கும் இடத்தின் முன்னர் இரு தீபங்களை ஏற்றவும். பிறகு கிழக்கு முகமாக நின்று வலது உள்ளங்கையில் சிறிதளவு நீரினை ஊற்றி ஆதவனை பார்த்தபடி ஓம் சூர்யாய நமகா என உச்சரித்து அதனை அவருக்கு சமர்ப்பித்தல் நன்று. அதாவது புரிபவரின் எதிர்முகமாக அந்த நீரினை அர்க்கியமாக நிலத்தின் மீது விட வேண்டும். பிறகு ஓம் சூர்யாய நமகா என ஒரு முறை கூறிய பின்னர் அவரை மனதார பக்தியோடு நினைத்து கொண்டே சூரிய நமஸ்கார புரிய ஆரம்பித்தல் மிகவும் நன்று. சூரிய நமஸ்காரத்தை தொடர்ந்து 12 முறை புரிவது மிக மிக நன்று. காலத்தின் போக்கில் இதனை 108 முறையாகவும் மாற்றிக்கொள்ளலாம். சூரிய வழிபாட்டின் மூலம் பக்தர்கள் சிவபெருமானின் அருளினையும் பெறுவர் என்பது பலரும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏனெனில் சூரியனுக்கு நமஸ்காரம் புரிந்திடும் போது அந்நிலை சிவபெருமானின் மனதிலும் மிகுந்த பிரீதியை உண்டாக்கும் என்னும் தகவல் பழைய நூல்களில் உண்டு. எனவே சூரியனை வழிபடும் பக்தர்களுக்கு சிவபெருமானும் அருள் புரிவார் எனவும் அறிந்து கொள்ளுங்கள். ஆக சிவபெருமானின் அருளையும் உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் எனும் அற்புதமான வழிபாட்டின் மூலம் பெற இயலும். எனவே இந்த வழிபாட்டினை இன்று முதல் தாங்களும் தொடங்கலாமே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
தொடர்பு கொள்ளவும் AishwaryaJathakalaya K.S.Ravindhran, வேதசாஸ்திர ஜோதிடர்.